ஹாய் சொல்லு எல்லாருக்கும். ஹாய் சொல்லுப்பா.
ஹலோ.
ஹலோ. ஹாய்.
சரி.
ம். ஏ நேராக வச்சுக்கலாம். பூடி பிரைட்னஸ் கம்மியாக இருக்கு. ஏன் காய்ச்சல் அடிக்குதா? என்னாச்சு? ஆமாம், ஜூஸ் நிறையா குடிச்சின்னா அப்புறம் காய்ச்சல் வரதான் செய்யும்.
வேட்டல காசுல இருக்கிறா பாரு.
ம். Hi hi bro.
நான் ப்ரோ இங்க எடுத்து பாரு.
ஹாய் சொல்லிடு.
ஹாய்.
என்ன பண்ணுறீங்க?
என்ன பண்றீங்க?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டு கை விடுறேன்.
கையை கொடு.
தொட்டு பாரு.
தட்டு பார்த்தேன் தொந்தி. ஆமாண்டா, தொந்தி சொல்லுது.
அவ்வளோ கட்டி.
காய்ச்சல் அப்படி சொல்லக்கூடாது. பாரு, காய்ச்சல் அடிக்குது பாரு. கிளியராகவே இல்லைடா. ஹாய் ஹலோ, என்ன பண்ணுறீங்க?
ஹலோ.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்க?
கேளு.
கேளு.
நான் சொல்றதே திருப்பி திருப்பி சொல்கிறேன், நீ தனியாக சொல்கிறா.
எப்படா கேட்க?
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
டேய் கீழே விடுறா.
என்னதுப்பா?
பொண்ணு பார்க்கணும்.
மேலே பிடிக்கவா?
ஆ வேற தெரியல.
பொண்ணு இருக்கா?
ஆமா.
சரியா போயிடும்.
கஞ்சி எடுத்துக்கிடு, ஒன்று செய்ய போயிடும்.
கஞ்சி வச்சு குடிச்சா சரியா போயிடுமா?
ஆமா.
கஞ்சி போதுமா?
ஆமா.
சரி.
வா, கீழே இருக்குவா.
ம். இதுக்கு மேலே இறக்குனா மூஞ்சி மட்டும் தான்டா தெரியும். பொண்ணு இருக்கா?
ஆமா.
சரி, மருந்து போட்டுக்கலாம்.
ஏய் மரத்து போல கஞ்சி கொத்தனியா அழகானாலும்.
ம். அப்படியா? சரி, நீ விளையாடலையா?
ஐயோ.
ஏன்?
போய் வையாடுறாங்க போடா.
விளையாடு, உட்காந்துக்கோ.
டேய் வாடா கக்கிஷே.
சொல்லக்கூடாது அப்படி. டாடி சொல்லணும். அப்புறம் மிஸ் அடிப்பாங்க.
பார்த்தாங்க.
எங்க போற?
தூடில போட.
தூரியெல்லாம் அவுத்து வச்சாச்சுப்பா.
கூலரா போடா.
ம். வா, பேசலாம் கொஞ்ச நேரம். வா சாமி,
நீ விட்டுடுமா? எந்திரி.
நீ வா.
இது விட்டு வேணும், இது வேணும்.
என்னது? அதை எதுக்கு வச்சிருக்க?
அடா ஆடு நாடு ஒன்று.
டிக்கெட்டா?
ஆமா.
பழைய ஆதார் தூக்கிக்கோ.
ஆமா. ஏய் ஜாப் ஆட.
அப்புறம் ஏ பாட்டு போடாத டான்சி, பாட்டு போடாத, ஆஃப் பண்ணு. இல்லை சவுண்டை கட் பண்ணு,
இது என்ன?
காப்பிரைட் விழுகும் உங்களுக்கு. இதா இது சீட்டு.
சீட்டா?
ம்
எப்படி சீட்டு வாங்கின?
அது வேணாம். ஹலோ, ஹாய் ஹாய் சொல்லு.
ஏ கூட்றா.
பத்திரமா வைக்கணும்.
சரி, பத்திரமா வைக்கிறேன், கொடு.
ம் வெடிக்காத, ஜோக்கை வை.
ஜாப்லாம் பிடிக்கல.
சரி விளையாடலாமா நம்ம?
ஏ போடும்.
என்ன விளையாடலாம்? என்ன விளையாடலாம் சொல்லு. அதை மிதிக்காதடா.
கூடவா? அறையா கொடு.
ம் இங்கே யாரையும் காணோம்.
இப்படி மனசு இப்படி வச்சுட்டியா?
ஹாய் ப்ரோ, பொங்கல் எல்லாம் எப்படி போச்சு?
இப்படி இப்படி பண்ணிட்டுயா?
கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. சூப்பர் சேட் மெசேஜ் நம்பர்.
அப்படி இப்படி பண்ணிட்டு அப்படி ஜோப்ல இப்படியே வச்சுக்கிறது. காசு காசு பண்ணிட்டு குடுறா.
ம் ம்
டேய் ஏ என்னடா
பேராசிட்டமால் மருந்து இருந்தால் எடுப்பா.
சாப்பிட்டு தானே கொடுப்பாங்க, இப்பவே கொடுப்பாங்களா?
கொடுத்துட்டு அப்புறம் சாப்பிட வச்சுக்கலாம். மடிச்சு வை சாமி.
என்னோடத்தே வைக்கிறார்.
ம் இங்கே பாரு, லைட் எரியுது, தெரியுதா?
ஏ எடிது லைட்டு ஒளிச்சிச்சது.
ம் அனைவருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள் சொல்லு.
மணவழி பொங்கல்
ம் ம் தின நல்வாழ்த்துக்கள்.
நிற வாரத்தக்கால்
ம் ஜனகண மனகடி சொல்லு.
ஜடோட வாட முடியாது.
ஏன் மறந்து போச்சா?
ஆமா,
ஏபிசிடி
ஏபிசிடி மறந்து போச்சு.
மிஸ் அடிப்பாங்க சொல்லு. ஏபிசிடி சொல்லு.
ஏபிசி தெரியாடுற போன
சொல்லக்கூடாது சாமி, சொல்லு சாமி. ஏ பி சி.
ஏ பி கீழே
ஏன்
சொன்ன கணக்கு
பொண்ணு பார்த்தீங்கன்னா வலிக்கும்.
வலிக்காடு.
சரி
ஏ அமுதாடா.
அமத்தல காய்ச்சல் அடிக்கிறதா பார்க்குறேன். ஆமாம், காய்ச்சல் அடிக்குது கெவினுக்கு. ஹாய் ஹாய் சொல்லு.
ம்
ம் ம் ஜனகண மனகடி பாடலாமா?
ம் ஒளிஞ்சு ஒளிஞ்சு வழியலாமா?
ம்
1 2 3 சொல்லு. அவன் நானு பிக்கத்திங்க.
ம் ம்
அது என்ன?
ம்
பையே காக்குறேன்.
ம் ம்.
ஏ அடே, நான் ஒழிச்சிட்டு இருக்கேன். நான் இப்படி இடிக்கணும், ஓகேவா?
ஓகே.
அப்புறம் நான் வாழைக்காடு, அப்புறம் டைம் ஆகுது.
ம்.
அப்புறம் இப்படி இப்படி அடிக்கணும்.
ம்.
அப்புறம் அங்கே அத்தான் ஹே அப்படி சொல்லணும், ஓகேவா?
ஓகே. ஜனகணமனகதி பாடலாமா?
போ.
ஜனகணமனகதி நாயக ஜெயகே.
அதிநாய்
சத்தமா பாடு.
ஜனகணாதிநாயகு ஜெயகே பாரத பாக்ய விராடா பஞ்சாப குஜராத மராத்த திராவிட உட்கல பங்கா விங்கினமாசனமாலங்க உச்சர ரங்கா ரவசம அசிங்காகே.
பஞ்சாப சிந்த குஜராத அப்புறம். ம். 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 ம்.
இப்ப ஆடுறா.
நீ பாடு. ம்.
ஜெயகே அப்படி
ஏய், பாத்தி பாடாத, ஃபர்ஸ்ட்லேருந்து பாடு.
என்ன பண்ணும்?
ஜனகணமனகதி.
ஜனமன அச்சிநாயகு ஜெகே பாரத பாக்ய விராடா பஞ்சாப குஜராத மராத்த திராவிட கலவண்ணா இங்கினமாச்சனமா
ஜெக ஜெயகே பாரத பாகதி தாத்தா பஞ்சாப சிந்து குஜராத மராத்தா திராவிட உச்சல வங்கா இந்தியமாச்சல ரங்க உச்சல ஜபசித ரங்கா ஜப சுபநாகி ஜாகி ஜப சுபாசி மாகே ஜாகே ஜப செய்ய தாதா ஜனகணமன.
லங்க ஜலதி ரங்கா ரவிஷ்மமே ஜாகே ரவிஷிம ஆசிராகே ராகே வய விராடா ஜங்கனமன ஆசி இவ்வாறு.
பாடு. நான் என்ன பண்ணேன்? நான் ஒண்ணுமே பண்ணலமா.
பாரத பாக்ய விராடா பஞ்சாப சிங்க குஜராத மராத்த திராவிட உட்கல வங்கா விண்ணிடமாச்சனமாரங்க
ம். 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 ம்.
உச்சர கிகிசர கங்கா ரவிஷவ அசிங்காகே ரவிஷம அசிங்காகே நாயே ஜெய விராடா ஜனம ஜியா தாத்தா அப்படின்னா வரும்.
ம். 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 இந்த பாட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கன்னு சொல்லு. சொல்லு. இந்த பாட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லு.
ஜெய ஜனமன அச்சிநாயக்கு ஜெயகே பாரத பாக்ய விராடா.
ம். போது போது போது. ஏபிசிடி சொல்லு. ஏபிசிடிக்கு போகலாம்.
ஜெயக வரணும்.
சரி, சொல்லு.
ஜனமன அச்சிநாயக்கு ஜெயகே பாரத பாக்ய விராடா பஞ்சாப சிவ குஜராத மராத்த திராவிட உட்கல வங்கா என்னமா சனமா லங்கா உச்சடதி திசரம்மா ரவசிவ அசிகாகே தவசிவ அசிகாகே லாடே ஜவிடாடா ஜனமனாசிநாயகு ஜெயகே பாரத பாக்கிய விடாடா ஜெயகே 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 ஜெய ஜெய ஜெயகே.
ம். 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 ம்.
எப்படி பாடுறியா பாருங்க.
இந்த பாட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
பார்த்து பாரு, பார்த்து கிளிக் பண்ணுங்க, கிளிக் பண்ணுங்க, எரேஸ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க. மெசேஜ் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தது ஏபிசிடி கெவின் சொல்லுவான்.
ABCD ஐயா தப்பா?
கரெக்டு தான் சொல்லு.
தப்பு.
அப்புறம்
A B C D E F G H I J K L M N sorry
சொல்லு, கரெக்டாக தான் சொல்கிற, சொல்லு.
J K L M N O P Q R sorry S T சொல்லாடாடா.
ம். S T. சரி சரி.
T W X Y Z
ம். ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லு.
Y A சொல்லாட.
A B. ம். A B.
A B C D E F G H I J K L M N O P L M N O P Q R S T U V W S Y Z S Y Z.
ம். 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 ம்.
Fully
என்னென்னமோ சொல்றியே. ஏபிசிடியே பாக்கிட்டாண்டி. பொங்கல் லீவுக்கு மறந்து போச்சா?
A ஃபுல்லிட்டேன் நம்பர்ஸ் வரும்.
ம். அப்புறம்?
T cross T.
ம். சரி, 1 2 3 சொல்லு.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 20
ம். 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 19 19 20 21.
21. சொல்லாத.
சரி சரி சொல்லு.
21 20
ம். ம். சரி சரி சரி, மறந்து பிடிச்சிக்கலாம். சொல்லு.
4 4 22 சொல்லாத.
22. ம்.
22 24 25 26 27 28 29 10
ம். ம். 29 13
30 41 42 சொல்லாத.
31. சரி.
81 சொல்றேன்.
ம். 31.
31.
ம். 32.
இல்ல, 81 வரும்.
சரி சொல்லுப்பா.
81 82 2,
தப்பு தப்பா சொல்கிற. பொங்கல் லீவில் எல்லாம் மறந்து போச்சு. 31, 32, 33, 34 அப்படி சொல்லணும். 35, 36, 37, 38, 39, 40, 41.
48, 49, 40. சொல்ல.
சரி சொல்லு. 41,
41 நூறு.
42,
நீ 42 இல்லடா, 81 தான் வரும்.
81 வருமா?
ஆமா, ஒன்னா வரும் சொல்லு.
சரி. ம். ஏன் சளி பிடிச்சிச்சா?
81, 82, 82, 43, 44, 45, 46, 47, 38, 49 and 50.
41, 42, 43, 44, 45, ம் 49, 50,
சொல்ல.
51.
51 வேணாம், 91 சொல்ல.
ம். அப்புறம் சரி, அது வேணாம், நீ பாட்டு பாடு.
91. சரி, பார்த்தே போக முடியும்.
ம்.
91, 92.
90க்கு போயிட்டு அதுக்குள்ளே 50லேருந்து. சரி சரி. இருமல் வருதா? மூக்கடிக்குதா? மருந்து ஊற்றிக்கிறியா?
வேணாம்.
ம். ம். அடுத்து என்ன பண்ணலாம்? விளையாடுறியா?
மலையாளம்.
ஏன்?
நானு
ம். சொல்லுங்க.
சரி.
ம்.
91, 92, 93, 94, 95, 96, 27, 28, 29, 99, 100.
ம். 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 அப்புறம்? ம். இடையில அந்த 50லேருந்து 60, 17 இதெல்லாம் வரவே இல்லை.
அவன் போகணும்.
அதுக்குள்ளே 90க்கு போயிட்டியா?
ஆமா,
எத்தனை எல்லாம் மாற்றி மாற்றி சொல்கிறேன், மறந்துடுறது. லீவ் விட்டாங்கன்னா கரெக்டாக சொல்லணும் ஸ்கூலில் போய்.
எனக்கு அடுத்து சொல்ல முடியும்.
ம். சரி, மருந்து குடிச்சிக்கலாம். ஹாய்.
தள்ளி போடா.
அடுத்து என்ன பண்ணுற?
அப்ப அங்க பாப்பா, எனக்கு டிவி தெரியல.
இங்கே படு, இதில் படு, தலையணையில் படு. இங்கே வா, அப்போதான் வெளிச்சமாக தெரியும். இங்கே மேலே ஏறி படு. இங்கே பாரு எப்படி வெளிச்சமாக இருக்கா. அடுத்து என்ன சொல்கிற கெவின்? இங்கே தான், இங்கே பாரு. அப்பா வயிறுடா. என்ன பண்ணுற? பொண்ணா? நீ புண்ணு அதில் தான் போய் பார்ப்பியா?
ஆ,
சரி, மருந்து வச்சுக்கலாம். ஊனாத சாமியே வலிக்குது.
கஞ்சி வச்சுக்கூட, அப்ப சரியா போயிடும்.
சரி, அம்மாவை நெய் சோறு செய்ய சொல்லி சாப்பிட சரியாக போகும்.
இது பார்த்துக்க.
என்ன டிக்கெட்?
இது என்னடா?
அது எதுப்பா?
இது
அது வந்து ஸ்கேன் கேமரா வச்சு அதை ஸ்கேன் பண்ணி அது என்னன்னு காட்டும்.
ஸ்கேனர். போதும் காமிக்கிறியா வந்து.
ம். சரி, அடுத்தது என்ன சொல்ற?
அடுத்த
ம். உன் ஃப்ரெண்டு பேர் என்ன?
ஆப்சர்.
அப்சலா? அப்புறம்?
அப்புறம் இஃப்ரான்.
அப்புறம்?
அப்புறம் அரேஞ்ச்.
அப்புறம்?
டெஸ்ட்டு ஈஸி கேட்டேன்.
மியூசிக் கண்ணனா?
ஆமா, விசி.
அப்படின்னா? பிசிக்கண்ணனா?
சா உ தி விசி கண்ணன் அப்படி தெரியாடா?
எனக்கு தெரியலையே.
எனக்கெல்லாம் தெரியும்.
ஓகே.
அப்புறம் சந்தீப் பண்டி.
சங்கீத் பாண்டியா?
ஆமா, ஐயா ஃப்ரெண்டு.
பையனா?
பெருசா பையன் இருக்காங்க.
பெரிய பையனா?
ஆமா.
ஆ. அப்புறம் அத்விக்கு?
நடுவிக்கா அடிக்கு வேற பேர.
ம். அத்விக் வேற ஃப்ரெண்டா?
ஆமா.
உன் கூட பேசுவான்ல?
பேசுவானு.
ம். அப்ப அவனும் ஃப்ரெண்டு.
நான் வேற பேச கேட்கணுமே.
ம்.
இதான் அதிகமான அதனால வேற பேச போயிட்டேன்.
ம். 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 எல்லாரும் சாப்பிட்டீங்களான்னு கேளு.
சாப்பிட்டீங்களா இல்லையா?
ஆ, கமெண்ட்ல சொல்லுங்க, சாப்பிட்டீங்களா இல்லையா?
இல்லையா இல்லையா?
ம். என்ன சாப்பிட்டீங்க?
என்ன சாப்பிட்டீங்களா? மீனா?
மீன் சாப்பிட்டீங்களா? பொங்கல் எல்லாம் சாப்பிட்டீங்களா?
அவங்க சாப்பிடல.
ஏன்? பொங்கல் சாப்பிட்டீங்களா கேளு.
அவங்க சாப்பிடல.
நீ சொல்றா, கேளுடா. பொங்கல் சாப்பிட்டீங்களா? பொங்கல் சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? எல்லாரும் டிவி பார்க்குறீங்களா? கேளு. எல்லாரும் ஊருக்கு போயிட்டீங்களா? கேளு. என்னாச்சு? புண்ணு வலிக்குதா? போட்டு நோண்டாத. மருந்து குடிச்சா சரியா போகும். நைட்டு குடிச்சுக்கலாம், சரியா?
சரி.
முடி வெட்டிட்டியாட்டிருக்கு? முடி வெட்டிட்டியா?
இந்த மாதிரி குட்டியோட வச்சிருக்காங்க.
குட்டி கொண்டு வெட்டிட்டாங்களா?
அப்ப காலப்பாடு
எங்க?
கெவினுக்கு அரையா முடியுன்றது.
நிறைய முடி வந்துருச்சா?
ஐயோட
ம். இங்கேயும் முடி வந்துருச்சு நிறையா.
அரை.
முடி வரலப்பா, அதுக்கப்புறம் வெட்டிட்டாங்க.
நோண்டாத வாய்க்குள்ள கை விட்டு.
வலிக்கிற.
மருந்து குடிச்சிடலாம், சரியா போகும். எல்லாத்துக்கும் பாய் சொல்லிடலாமா?
டாடா பாய்.
டாடா பாய். நாளைக்கு வரோம்.
நாளைக்கு டேக்ஸ் பண்ணுங்க.
ம்.
அப்புறம் ஃபுல்லாக பாருங்க. கடைக்கு போங்க.
ம்.
அப்புறம் கோயிலுக்கு போங்க.
ம். அப்புறம்
அப்புறம் லாரி ஜேசுவே வாங்க.
லாரி ஜேசிபி வாங்குங்க. அப்புறம்
சரி பாய்.
பாய். எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லு.
கம் ஆன்.
கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு தான் அப்படியே அப்படி சொன்னியா?
ஆமா, ஈன பண்ணலாம் அதனால.
ஆ, அதெல்லாம் சொன்னியா?
ஆமா.
Very good. எல்லாரும் சாப்பிட்டீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணி சொல்லுங்க.
சொல்லுங்க.
பாய்.
பாய்.
கை தூக்கி சொல்லு பாய்.
டாடா பாய்.
பாய்.
டாடா பாய்.
டாடா பாய். ஏன் 3 பேர் வந்திருக்காங்கடா, இருடா கொஞ்ச நேரம் பேசுடா.
போடா.
பேசு.
பேசணும்.
வந்திருக்காங்க பாரு, 3 பேர் வந்திருக்காங்க. ஹாய், வாங்க, welcome.
பாய் போடும்.
Welcome bro sister. Mister travel time YouTube channel welcome. யாரும் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்கடா. கமெண்ட் பண்ணா பேசலாம், பேச மாட்டேங்கிறாங்களே.
அங்க என்னாச்சு?
அவங்க ஸ்டக் ஆயிடுச்சு.
கத்தலாகல.
ம். அப்புறம்
ஃபுல்லா பண்ணிருக்காங்க.
ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காங்களா?
ஆமா.
சரி ஓகேப்பா. சரி எல்லாரும் சாப்பிட்டு தூங்குங்க. பாய்.
பாய். மீ அப்படி வாங்க.
மியாக்குட்டி வாங்குங்க.
அப்புறம் சுத்தலாடி வாங்க.
சுத்தர் லாரி வாங்குங்க. அப்புறம் ஆ.
நேஸ்பில மண்தன்மா அப்படி எட்டு லாரியில மணக்கட்டிடும்.
ஆ.
அதெல்லாம் வேணும்.
அதெல்லாம் வாங்குங்க.
சரி வாங்கிட்டு சாயந்தரமா டூடியில் ஆடிட்டு வாங்க.
ஆ. ம். ஆ, சாயந்தரமா தூரியில் ஆடிட்டு வாங்க. அப்புறம்
அப்புறம் காலை
ஆ.
வேற ஆளெல்லாம்
அவ்வளோதான். கோயிலுக்கு போகணும், ஜேசிபி வாங்கணும், லாரி வாங்கணும். அப்புறம்
சுத்த லாரி வேணும்.
ம்.
மண் இப்படி போட்டு அப்புறம் மண் கொத்து மாதிரி இருக்குமா, அது வேணும்.
ம். ம். அது வாங்கணும். பாய்.
பாய்.
ம்.
டாடா பாய்.
பாய்.
நீ டாடா சொல்லியா பாய் சொல்லு.
<laughs> ஓகே, டாடா.
பா டாடா பாய்.
டாடா பாய்.
அப்படி சொல்ல முடியாதா?
சொல்லுவேன்.
கெவி அம்மா இட்லி தேக்குவா?
போடு.
அவனுக்கு நெய் சோறு வேணுமாம்மா. சோறு இல்லையா? சாப்பாடு இல்லையா?
சாப்பாடு கொஞ்சம்.
நெய் சோறு கொஞ்சம் கொடு. வாய் புண்ணு பாரு, காய்ச்சல் அடிக்க மாட்டேங்குது. பேராசிட்டமால் மருந்து வச்சேன்.
இத இப்படி பண்ணிக்க, ஓ பண்ணிக்கோ.
ஆ.
அவன் பொண்ணு வலிக்குது.
ஜூஸ் குடிக்காதானே, அதுக்கு தான் சொல்றேன் நான்.
வலிக்குது.
இங்க போட்டு பிசைய அதை.
வலிக்குது.
அது வலிக்காது, புரு புருன்னு இருக்கு. அப்பா நெய் கொஞ்சம் வாயில வச்சு விட்டுருப்பா.
சாப்பிட்டதுக்கு அப்புறம் வா.
சும்மா வாய்க்குள்ள சும்மா வச்சு விடு. சாப்பிடாட்டி என்ன?
நானே சாப்பிட்டுக்கிறேன்.
நெய் சாப்பிடக்கூடாது, வாயில வைக்கணும். வச்சீங்கன்னா வலிக்காது. கொஞ்ச நேரம் வை, சரியா போயிடும்.
சரி, சொல்லலாம் பண்ணு. நீ பார்க்கலாம்.
போதுமா? இதையும் பார்க்கலாமா?
சரி.
பாய்.
பாய்.
நான் பக்கத்தில் உட்காந்துருக்கேன். யாருமே பேசவே இல்லை.